அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, திருக்கார்த்திகை தீபம். திருக்கார்த்திகை தீபத்தன்று கண்டிப்பாக இந்த 4 தவறுகளை உங்கள் வீட்டில் செய்து விடாதீர்கள். கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இறையருள் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 4 தவறுகளை அன்பு கூர்ந்து திருக்கார்த்திகை தீபத்தன்று செய்து விடாதீர்கள். தீய சக்திகள் உங்கள் வீட்டை பிடித்து கொள்ளவும் வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி மாதவிலக்கான பெண்கள் தீபத்தன்று எப்படி தீபம் ஏற்றணும், இந்த ஆலோசனைகளை தாங்கி இன்றைய ஆடியோ பதிவு உங்களுக்காக பதிவிடப்படுகின்றது. ஓர் அற்புதமான அறிவிப்பு. 2025ஆம் ஆண்டு 2 அற்புதமான வாட்ஸ்அப் குழுக்களை தொடங்க போகிறேன். தினம் ஒரு மந்திரம் 2025. இந்த குழுவில் தினமும் காலையில் சொல்ல வேண்டிய மந்திரம், இரவு சொல்ல வேண்டிய மந்திரம், வீட்டில் வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் மற்றும் பல ஆன்மீக தகவல்கள். மேலும் ஒவ்வொரு மாதமும் ஐஸ்வர்ய லட்சுமி பூஜை வீட்டில் எப்படி செய்ய வேண்டும் என்று வருடம் முழுவதும் உங்களுக்கு வழிகாட்ட போகிறேன். அதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் கூடிய எல்லா விதமான பண நெருக்கடிகளையும் போக்கி உங்கள் குடும்பத்தில் குபேர வசியம் ஏற்பட பணவசிய பயிற்சி 2025 என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவும் தொடங்க போகிறோம். இந்த குழுவில் ஒவ்வொரு மாதமும் 21 சூட்சமங்களை சொல்லித்தர போகிறேன் வருடம் முழுவதும். இந்த 2 குழுக்களில் நீங்கள் சேரும் பொழுது உங்கள் குடும்பத்துக்கு உண்டான, உங்கள் குலதெய்வத்துக்கு உண்டான 2025ஆம் ஆண்டின் ராஜவசிய மந்திரம் வழங்கப்படும். இந்த குழுக்கள் பற்றி விவரம் தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். டிசம்பர் கடைசி தேதிக்குள் இந்த குழுவில் இணைந்து கொள்வது மிக சிறப்பு. ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து இந்த குழுக்கள் செயல்பட தொடங்கும். திருக்கார்த்திகை தீபத்தன்று எக்காரணத்தை கொண்டும் உங்கள் வீடு பூட்டி இருக்கக்கூடாது. நீங்கள் வெளியூருக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன் அப்படின்னு திருக்கார்த்திகை தீபத்தை நீக்கி வீட்டை பூட்டி இருக்காதீங்க. ரொம்பவும் தவிர்க்க முடியாத ஒரு சூழல், வெளியூர் போயே ஆகணும் அப்படின்னா கூட உங்கள் நண்பர்கள் அல்லது அக்கம் பக்கம் இருக்கிறவங்கள்ட்ட சொல்லி வீட்டு வாசலுக்கு வெளியேவாவது தீபம் ஏற்றச் சொல்லுங்கள். திருக்கார்த்திகை தீபத்தன்று உங்கள் வீட்டை பூட்டி வைத்திருந்தால் நிச்சயமாக சொல்லுகின்றேன், தீய சக்தியுடைய தாக்கம் வர வாய்ப்பு உண்டு. இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு கை நீட்டி யார்கிட்டையும் எதையும் கடனாக வாங்காதீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. திருக்கார்த்திகை தீபங்கிறதே ரொம்ப புனிதமான ஒரு நாள். அந்த நாளில் கடன் வாங்கினீங்கன்னா வருடம் முழுவதும் நீங்கள் கடன் வாங்கிட்டே இருக்கிற மாதிரி ஆகிடும். எனவே திருக்கார்த்திகை தீபத்தன்று கை நீட்டி யாரிடமும் கடன் வாங்காதீர்கள். மூன்றாவது விஷயம், திருக்கார்த்திகை தீபத்தன்று காலை மாலை வீட்டில் தீபம் ஏற்றாமல் இருக்க வேண்டாம். நீங்கள் பெருசாக பூஜை பண்ணலினாலும் பரவாயில்ல, அன்னைக்கு ஏதேனும் ஒரு ஆலய தரிசனம் செய்யலினாலும் பரவாயில்ல, ஆனால் வீட்டில் விளக்கேற்றாமல் வீடு இருளடைந்து இருந்தால் அனைத்து விதமான தோஷங்களும் உங்கள் வீட்டை பிடித்து கொள்ளும். பண வரவுங்கிறதே இல்லாமல் போயிடும். இந்த தவறை செய்யக்கூடாது. நான்காவது தவறு, திருக்கார்த்திகை தீபத்தன்று எக்காரணத்தை கொண்டும் வீட்டில் அசைவ உணவை பயன்படுத்தக்கூடாது. வீட்லேயும் சரி வெளியும் சரி எக்காரணத்தை கொண்டும் அசைவ உணவை சேர்க்காதீங்க. இந்த 4 ஆலோசனைகளை கண்டிப்பாக பின்பற்றுங்கள். இந்த 4 தவறுகளை செய்யவே செய்யாதீர்கள் என்று இந்த ஆடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக மாதவிலக்கான பெண்களுக்கு ஒரு ஆலோசனை. ஒரு சில சகோதரிகளுக்கு இந்த வருத்தம் இருக்குது. தொடர்ந்து வாட்ஸ்அப்பில் என்கிட்ட இந்த கேள்வியை கேட்டுட்டு இருக்கீங்க. சுவாமி, தீபத்தன்று மாதவிலக்காக வாய்ப்பு உண்டு, நாங்கள் தீபத்தன்று என்ன செய்யணும், ஆலோசனை சொல்லுங்கன்னு கேட்குறீங்க. நான் நம்ம சேனலில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தீபத்தன்று நீங்கள் உங்களால் தீபம் ஏற்ற முடியாத பட்சத்தில் உங்கள் வீட்டில் இருக்க மற்றவர்களை தீபம் ஏற்ற சொல்லுங்கள். அப்படி உங்கள் வீட்டில் மற்றவர்கள் யாரும் தீபம் ஏற்றுவதற்கு ஆள் இல்லை, அல்லது அக்கம் பக்கம் இருக்கவங்களும் உதவிக்கு வரமாட்டாங்க அப்படிங்கிற சூழல் இருக்கிற பெண்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பூஜை அறைக்கு போக வேண்டாம். பூஜை அறையை தவிர மற்ற இடத்துல நீங்கள் தீபம் ஏற்றுங்கள். ஆனால் நீங்கள் வீட்டிற்கு பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய விளக்கு மற்றும் எண்ணெய் அதெல்லாம் எதுவும் பயன்படுத்தாமல் புதியதாக விளக்கு, புதியதாக எண்ணெய் அனைத்தும் புதியதாக வாங்கி வீட்டின் மற்ற இடங்களில் தீபம் ஏற்றுக்கொள்ளுங்கள், பூஜை அறையை தவிர. இந்த ஆலோசனை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த ஆடியோ உங்களுக்கு தெரிஞ்ச அத்துணை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, திருக்கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு நமது ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் 1 லிட்டர் வாங்கும் அத்துணை பேருக்கும் ஐஸ்வர்ய லட்சுமி மூலிகை தூபம் 100 கிராம் அன்பு பரிசாக வழங்கப்படும். அதை போல நமது அன்னசேவா ஹெல்த் மிக்ஸ், அதாவது சத்து மாவு வாங்கும் அனைவருக்கும் தன்வந்திரி மூலிகை தூபம் வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகின்ற திருக்கார்த்திகை தீபத்தன்று நமது ஆனந்த ஒளி மூலிகை தீப எண்ணெயை கொண்டு வீடு முழுவதும் தீபமேற்றுங்கள். உங்கள் வீடே தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாறும். உங்கள் குலதெய்வத்தின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். இந்த பொருட்கள் உங்களுக்கு தேவைன்னா என்னுடைய WhatsApp நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.